ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்திரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரவான் திருவடிகள் போற்றி போற்றி. 6/5/2024 சித்திரை மாதம் 23ஆம் நாள் திங்கட்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி பகல் 2:42 வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்தசி திதியாகும். ரேவதி நட்சத்திரம் மாலை 5:44 வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரமாகும். பிரித்தி நாமயோகம் இரவு 12:07 வரை உள்ளது. அதன் பிறகு ஆயுஷ்மான் நாமயோகமாகும். பத்தரை கரணம் இன்று. நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 0, ஜீவன் 0. விவாக சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி ஈசானியத்தில். மாத சிவராத்திரி இன்று. நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். திரையோதசி திதி சூனிய ராசிகள் ரிஷபம், சிம்மமாகும். சதுர்தசி திதி சூனிய ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனமாகும். இன்று மாலை 5:44 வரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். அதன் பிறகு கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய சுப ஓரைகள். ஆடைகள் ஆபரணங்கள் வாங்க நல்ல நேரம், நல்ல நாளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.